வணக்கம். வாழ்க்கை வாழத்தானே. எப்போதும் யாருக்காகவும் கவலைப்படாதீர்கள். எளிமையாக வாழுங்கள். குறைவாக எதிர்பாருங்கள். அதிகம் கொடுங்கள். எப்போதும் சிரியுங்கள். கடவுளுடன் எப்போதும் தொடர்பில் இருங்கள். நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நாம் மற்றவரைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. வெற்றி எனும் உயரத்தை அடைய ஏணியாக இருக்கும் ஆயுதம் தன்னம்பிக்கை. அதை எப்போதும் வளர்த்து கொள்ளுங்கள். நிரந்தரமில்லாத ஒன்றுக்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் நிச்சயம் ஞாபக மறதி அவசியம். நிம்மதியை தேடுவதை நிறுத்திய பின்தான் தெரிந்தது, எதையும் தேடி அலையாமல் சும்மா இருப்பதே நிம்மதி என்று. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று வாழ ஆரம்பித்தால் நம் நிம்மதி அப்போதே நம்மை விட்டு போய்விடும். சந்தோஷம், நம்பிக்கை, நிம்மதி இவற்றை தொலைப்பது எளிது. மீண்டும் அவற்றை போல மீள கிடைப்பது மிக கடினம். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று நினைத்து விலகிவிடுவது நிம்மதி. நினைப்பது போல் வாய்ப்பதில்லை வாழ்க்கை. வாய்ப்பதுவும் மனம் தூய்ப்பது போல் இருப்பதில்லை. முயற்சியில் முட்டுக்கட்டைகள் தட்டுப்படவே செய்யும். காலம் நமக்கு பக்குவத்தை தந்திருக்கிறது. முயற்சியை நாம் தான் துவங்க வேண்டும். பருவ பரு பால பருவத்தில் எத்தனையோ முறை வீழ்ந்து எழுகிறோம். அப்போதெல்லாம் அச்சமும் அவநம்பிக்கையும் சோர்வும் விரக்தியும் ஆட்கொண்டதில்லை நம்மை. விவேகத்துடன் அழுத்தமாக நாம் வைக்கும் அடியில் சறுக்கல்கள் நிகழ்வதில்லை. துணிவுடன் நம்பிக்கையாய் சவால்களை சந்திக்கையில் தோல்விகள் கூட துவண்டுவிடும். வாழ்க்கையில் வீழ்வது நாம் அடைய போகும் வெற்றியை விளக்கி சொல்லவே. விழுவோம், இனி எழுச்சியின் சூத்திரம் கற்க எழுவோம். இனி விழும் காரணிகளை வெற்றியின் படிகளாக்க. நிச்சயம். நன்றி.